வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த காய்களையும் கீரையிலும் இருக்கக்கூடிய நிறங்களும் சரி, மணங்களும் சரி, அதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் சரி, எதனையும் அழிக்கப்படாமல் அப்படியே சாப்பிடக்கூடிய முறையில் சமைப்பதுதான் சமைத்தல் என்று பெயர். பொதுவாக சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல் என்று சொல்வோம். காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களே முழுமையான ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையலறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும், நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டும், நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய மூலிகை செடிகளை கொண்டும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்கள், வேர்கள், பட்டைகள், இலைகள், காய்கள், கனிகள், பூக்களை கொண்டும் நாம் சூரணமாகவோ அல்லது கசாயமாகவோ அல்லது இயற்கை பானமாகவோ தயாரித்து நமது உடம்புல உண்டாகக்கூடிய குறைபாடுகளுக்கு இதனை எப்படி மருந்தாக மாற்றிக் கொள்ளலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் எளிய முறையில் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் ஒரு இயற்கை பானம் தயாரிக்கப் போகின்றோம்.
இன்றைக்கு தயாரிக்கக்கூடிய இந்த இயற்கை பானம் எந்த உடல் உபாதைகளை எல்லாம் தீர்க்கும் என்று கேட்டால், ஒட்டு மொத்தமான உடலுக்கு ஒரு வலுவை கொடுக்கக்கூடிய ஒரு பானம், ஒட்டுமொத்தமான நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு பானம், இதயத்தினுடைய செயல்பாட்டை சீராக இயங்குவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு பானம். இவ்வளவு அற்புதம் நிறைந்த இந்த பானம் உஷ்ணத்தினால் உண்டாகக்கூடிய இருமலை போக்கும், இரத்த சோகையை நீக்க ஆரம்பிக்கும், கண்களினுடைய பார்வை திறனை கூர்மையாக்க உதவக்கூடிய ஆற்றலும் இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய அந்த இயற்கை பானத்திற்கு உண்டு. இவ்வளவு பலன்கள் கொண்ட இந்த இயற்கை பானத்திற்கு பெயர் என்னவென்று கேட்டால் பேரிச்சம்பழச்சாறு, அதாவது பேரிச்சம்பழ ஜூஸு என்று நாம் சொல்லலாம். இந்த பேரிச்சம்பழ சாறு செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? பேரிச்சம்பழம் கொட்டை நீக்கின பேரிச்சம்பழம் ஒரு 10 எண்ணிக்கை அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். உலர் திராட்சை விதையுடன் கூடிய கருப்பு உலர் திராட்சை ஒரு 7லிருந்து ஒரு 10 வரை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏலக்காய் தூள் ஒரு 5 சிட்டிகை, தேன் ஒரு 2 தேக்கரண்டி. இந்த 4 பொருள் தான் நமக்கு தேவை. என்னென்ன தேவை? கொட்டை நீக்கின பேரிச்சம்பழம் ஒரு 10 எண்ணிக்கை, விதையுடன் கூடிய கருப்பு உலர் திராட்சை ஒரு 7லிருந்து 10 எண்ணிக்கை, ஏலக்காய் தூள் ஒரு 5 சிட்டிகை, தேன் 2 தேக்கரண்டி. எடுத்துக்கிட்டாச்சா? இப்ப இதனை வைத்து நம்ம ஜூஸ் தயாரிக்கலாம். முதல்ல என்ன செய்யணும்னா, பேரிச்சம்பழத்தையும் அந்த விதையுடன் கூடிய உலர் திராட்சை, கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, ரெண்டையுமே எடுத்து சுத்தப்படுத்தி ஒரு 200 மில்லி தண்ணீர்ல அதை ரெண்டையும் போட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். முதல் வேளை பேரிச்சம்பழத்தையும் கருப்பு உலர் திராட்சையும் தண்ணீரில் 2 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும்.
2 மணி நேரத்திற்கு பின்பு ஊறுன அந்த தண்ணீரோடு பேரிச்சம்பழத்தையும் கருப்பு உலர் திராட்சையும் மிக்சியில ஊற்றி அரைத்து ஜூஸ் ஆக்கி கொள்ள வேண்டும். மிக்சியில ஊற்றி அரைத்து ஜூஸ் ஆக்குனதுக்கு பின்பு அதுல ஏலக்காய் தூளையும் தேனையும் கலந்து குடிக்க வேண்டும். செய்முறை புரிஞ்சிருச்சா? என்ன செய்முறை? முதல்ல நம்ம எடுத்திருக்கக்கூடிய கொட்டை நீக்கின அந்த பேரிச்சம்பழத்தையும் கருப்பு உலர் திராட்சையையும் ஒரு 200 மில்லி தண்ணீர்ல 2 மணி நேரம் ஊற வைக்கணும். 2 மணி நேரம் கழித்து ஊற வைத்த தண்ணீரோடு பேரிச்சம்பழத்தையும் கருப்பு உலர் திராட்சையும் மிக்சியில போட்டு அரைச்சு ஜூஸ் ஆக்கிடணும். ஜூஸ் ஆக்குனதுக்கு அப்புறம் அதுல ஏலக்காய் தூளையும் தேனையும் கலந்து குடிக்க வேண்டும். புரிஞ்சிருச்சா? இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து மிக அபரிதமாக இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் டானிக். அவ்வளவு இரும்பு சத்துக்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான இந்த டானிக். அப்ப இந்த ஜூஸை நோயாளிகள் குடிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. சிறியவர் முதல் பெரியவர் வரை ஆரோக்கியமாக இருப்பவர்களும் சரி, நோயினால் அவஸ்தைப்படுபவர்களும் சரி, யாவருக்கும் ஏற்ற உடல் நலத்திற்கு ஏற்ற ஒரு ஹெல்த் டானிக்கு தான் இந்த பேரிச்சம்பழ சாறு. இப்ப இதனை தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது குடிச்சுக்கிட்டு வந்தா ஒட்டுமொத்த உடலினுடைய தன்மை, ஒட்டுமொத்த உடலுக்கும் ஒரு வலுவை சேர்க்கும், உடலுக்கு உறுதியை கொடுக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு இந்த சாறு தான் பேரிச்சம்பழம். அதற்கடுத்து ஒட்டுமொத்தமான நரம்பு மண்டலத்தையும் பலப்படுத்தும். மூன்றாவது இருதயம், இருதயத்தினுடைய செயல்திறனை செம்மையாக இயங்குவதற்கு வழிவகுக்கும். அப்ப இருதயத்தையும் இது பலப்படுத்தும். நான்காவது, தொடர்ந்து சாப்பிடும் பொழுது சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை கண்களுடைய பார்வை திறனை அதிகரிக்கும், கூர்மையாக்கும். ஒரு சில பேர்த்துக்கு உடம்புல அதிகமா உஷ்ணம் ஆயிடுச்சுன்னா அப்பொழுது இருமல் உண்டாகும். அந்த இருமலினால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு இந்த ஜூஸ் மிக அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
இரத்த சோகை குறைபாட்டை முற்றிலுமாக நீக்கும். அப்ப இது இன்றைக்கு நாம் பார்த்த இந்த பேரிச்சம்பழச்சாறை நோயாளிகள் குடிக்க வேண்டும் என்பது கிடையாது. ஆரோக்கியமானவர்களும் நோயினால் அவஸ்தைப்படுபவர்களும் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது இந்த ஜூஸை குடிக்கலாம். அப்போ தொடர்ந்து குடிச்சுக்கிட்டு வந்தா உடலுக்கு வலுவை சேர்க்கும், நரம்புகளை பலப்படுத்தும், இருதயத்தினுடைய செயல்திறனை சீராக்கும், கண் பார்வை திறனை கூர்மையாக்கும், உஷ்ணத்தினால் உண்டாகக்கூடிய இருமலை முற்றிலுமாக குணப்படுத்தும். அதை விட முக்கியம், ஒரு சில பேர்த்துக்கு தொண்டையில் அடிக்கடி அலர்ஜி உண்டாகும். அந்த அலர்ஜி குறைபாட்டையும் தீர்க்க ஆரம்பிக்கும். இரத்த சோக குறைபாட்டை முற்றிலுமாக குணப்படுத்தும். ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா இரும்பு சத்து, அயன் கண்டென்ட் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை ஹெல்த் டானிக்கு தான் இந்த பேரிச்சம்பழம். அப்ப பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய இந்த பேரிச்சம்பழச்சாறை வீட்டில் தயார் செய்து தொடர்ந்து குடித்து அதனுடைய பலனை அறிந்து மற்றவர்களுக்கும் இதனை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு இயற்கை பானம் எளிய முறையில் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.